3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ICJ என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, மோடியினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு, அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய நீதித்துறையின் சுதந்திரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள். அதாவது பாஜக RSS ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீதித்துறையினுடைய சுதந்திரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்றதுக்கான முக்கியமான காரணங்களை நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய நியமனங்கள்ல வெளிப்படைத்தன்மை அறவே இல்லாம போயிருது. நீதிபதிகளுடைய தன்னிச்சையான இடமாற்றங்கள், அதே மாதிரி ஓய்வுக்கு பின் அரசியல் பதவிகள் கொடுப்பது என இந்தியாவின் நீதித்துறை சுதந்திரம் எதிர்கொள்ளக்கூடிய பல மிக முக்கியமான சிக்கல்களை அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார்கள். கூடுதலாக இன்னொரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தகுதி, திறன், அனுபவம் மற்றும் நேர்மை போன்ற புறநிலை அளவுகோல்களின் அடிப்படையில் நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தெளிவான வெளிப்படையான நடைமுறை எதுவும் இப்போது இல்லை. இந்த பாதுகாப்பு நடைமுறை இல்லாததால் முறையற்ற வழிகள் மற்றும் நோக்கங்களின் அடிப்படையில் நீதிபதிகளுடைய நியமனங்கள் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப நம்முடைய சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி, அப்படி என்றால் இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தால் நீதித்துறையில் நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் நீதி எங்கே நமக்கு கிடைக்கும், இல்லையா? கூடுதலாக இரண்டு மிக முக்கியமான செய்தியை சொல்றாங்க. இந்தியாவினுடைய நீதித்துறை, இப்போ ஹைகோர்ட் ஆகட்டும், இல்லை சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், அல்லது மாவட்ட அளவிலான நீதிமன்றங்களாகட்டும், இந்த நீதிமன்றங்களுடைய தலைமை பொறுப்பில், குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பொறுப்புகளில் ஏன் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் பெரிதாக இல்லை? இத்தனை வருடம், 100 வருடமாக போகுது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து ஏறத்தாழ 100 வருடங்களாக போகிறது. இன்னொரு 15 வருஷம் கழிச்சுன்னா 100 வருஷம். இந்த 100 வருஷத்துல இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட் மாதிரியான இடங்கள்ல ஏன் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நீதிபதிகள் தலைமை நீதிபதிகளாக நியமிக்கப்படவில்லை? கூடுதலாக அடுத்த இன்னொரு செய்தியை சொல்றாங்க, ஏன் பெண்கள் நீதிபதிகளாக இந்த மாதிரியான இடங்கள்ல வரல? அப்படி என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத உலக சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையம் இன்றைக்கு சுட்டி காட்டி இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், சந்திரசூடனுடைய ஒரு பேட்டி, அதுலேயே கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ஏன்பா இந்தியா அப்படிங்கிற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஏன் ஒரு முஸ்லீம் வரல?
ஏன் ஒரு தலித் வரல? ஏன் அதெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்? சந்திரசூடு முழிச்சதை நம்ம பார்த்தோம். இதே சந்திரசூடு தான் மோடி அங்கே மோடியை கூப்பிட்டு என்ன வீட்டில் விநாயகருடைய நிகழ்வை கொண்டாடியதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதே சந்திரசூடு தான் என்னது இந்தியாவில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் 1991 நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டம், அதை நீர்த்து போக செஞ்சு இனி யார் வேணாலும் கேஸ் போடலாம், இந்த பள்ளிவாசலுக்கு கீழே இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு போனால் அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 இலவுத்தன்மையை கொண்டு வந்தது யாரு இல்லையா? சந்திரசூடு விஷயத்தில் நம்ம ஒரு கேள்வி கேட்க முடியும் இல்லையா? அவருடைய காலத்திலேயே அவர் சொன்னதாக சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு என்ன? எலக்ட்ரால் பாண்ட். அது வந்து மோடி ஊழல் செஞ்சார், பாஜக ஊழல் செய்கிறதுக்காக அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னார். சரி, ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னார். சரி, இவ்வளோ ஆயிரம் கோடி ரூபாவை ஊழலாக பெற்றிருக்கிறாங்க, திருடி இருக்கிறாங்கன்னு சொன்னார். சரி, திருடியவர்களுக்கு என்ன தண்டனை? திருடியவர்களின் மீது வழக்கு பாய்ந்ததா? இல்லையே, எதுவுமே நடக்கலையே. அப்போ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 2014 மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நேரத்தில் நடந்த மிக முக்கியமான சம்பவம். இதுவரையிலும் இந்த நீதிமன்ற இந்தியாவினுடைய நீதிமன்ற வரலாற்றில் நடக்காத விஷயம், உச்ச நீதிமன்ற வரலாற்றில் நடக்காத விஷயம். திடீரென்று உச்ச நீதிமன்றத்தில் வேலை செய்து கொண்டிருந்த நீதிபதிகள் எல்லாம் வெளியே வந்து எங்களால் சரியாக செயல்பட முடியல அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்று 10 வருடங்கள், அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததுமே சொன்னாங்க. ஆனால் பின்னாளில் அந்த நீதிபதிகள் எல்லாம் என்ன ஆனார்கள்? பாஜகவினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளில் போய் அங்கம் வகிக்கக்கூடியவர்களாக மாற்றப்பட்டார்கள். ராஜ்யசபா எம்பியாக, கவர்னராக, இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம். முதல்ல சுதந்திரம் இல்லை, RSS பாஜக ஆட்சியில் சுதந்திரம் இல்லை, எங்களை சரியா செயல்பட விடலை அப்படின்னு சொன்னவர்கள் மிக முக்கியமான பதவிகளை எல்லாம் இன்றைக்கு அலங்கரித்து கொண்டு பாஜகவிற்கு சாதகமான இடத்துல இருக்கிறாங்க. அப்படி என்றால் பாஜகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கியதால் பாஜக கொடுத்த சன்மானம் தானே இது. அவங்க இந்த காலத்தில் சுட்டி காட்டுறாங்க இல்லையா? ஏன்னா நியமனங்களை வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, நீதிபதிகளுடைய தன்னிச்சையான இடமாற்றம், ஓய்வுக்கு பின் அரசியல் பதவிகளை கொடுப்பது இல்லையா? டெல்லியில் ஒரு நல்ல நீதிபதி இருந்தார். டெல்லி கலவரத்தில் அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கும்போது, என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற நீ, என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற, எனக்கு இன்னும் நைட்டோட நைட்டாக எனக்கு எல்லா அறிக்கையும் வரணும், இல்லைடா நடக்கிறதே வேறன்னு அமித்ஷா மிரட்டினார் ஒரு நீதிபதி. என்ன நடந்தது? இரவோடு இரவாக அந்த நீதிபதி நீக்கம் செய்யப்பட்டார், இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டார். நடந்ததா இல்லையா? இது நடந்தது இல்லையா? நேர்மையாக செயல்படக்கூடிய நீதிபதிகளுடைய நிலைமை என்ன? இரவோடு இரவாக இடமாற்றத்திற்குள்ளாக்கப்படுவார்கள் இல்லையா? இல்லாமல் இருந்தால் நிறைய இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல நிறைய தகவல் வந்திருக்கு இல்லையா? ஒரு காலத்தில் பாஜகவை கடுமையாக எதிர்த்தவர்களாக இருப்பார்கள், பின்னாளில் பார்த்தால் பாஜகவிற்கு சாதகமானவர்களாக மாறியிருப்பார்கள். காரணம் என்ன? மிரட்டப்பட்டதோ அல்லது இது போன்ற பல்வேறு விஷயங்களின் மூலமாக அவர்களை தங்களுக்கு சாதகமான நபர்களாக இவர்கள் மாற்றி, ஏன்னா இவங்க கையில் அதிகாரம் இருக்கு.
அப்போ நீதிமன்றத்திற்குள்ள அரசியல் அதிகாரம் உள்ள போயிடக்கூடாது. போச்சுன்னா இந்தியாவுடைய நீதி என்ன ஆகும்? இந்தியாவுடைய ஜனநாயகம் என்ன ஆகும்? இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய மிக முக்கியமான 4 தூண்களில் ஒன்று, அதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையம் எச்சரிக்கை மணி அடிக்குதுன்னு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆபத்து, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது 2014 மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுமே ஊடகங்கள், நீதித்துறை இவை எல்லாவற்றையும் தன்வசப்படுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இந்த சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையத்தின் அறிக்கை மூலமாக நாம் தெரிந்து கொள்வது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.